அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே வணக்கம். yaadhum ariyaan July 18ஆம் தேதி ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும். இவர் Dinesh லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. மற்ற சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ரொம்ப கம்மியான க்ரூஸ் வச்சு தான் அந்த படமே பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணி தான் எங்களுக்கு நீங்கள் எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நான் பேசுறது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Dinesh. உங்களுக்கெல்லாம் என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியும் தெரியும், சொல்லுங்க. யாரும் தெரியாது அங்க.
நேற்று ட்ரெய்லர் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது அப்புறமா உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. எனக்கு இந்த மூவியில் எனக்கு இவர் ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு கேரக்டர் கொடுத்து எங்கிட்டையும் நல்ல வேலை வாங்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். நாங்கள் எல்லாருமே ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸாக அந்த ஷூட்டிங் டைமில் அவ்வளோ இதாக நாங்கள் ஒத்துமையாக இருந்து டைரக்டருக்கு நடித்து கொடுத்துருக்கோம். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கதையை வந்து சொல்லும்போது நான் கொஞ்சம் தயங்கினேன், இது என்னால் பண்ண முடியுமா, இது பண்ண முடியுமா? அவர் கொடுத்த தைரியத்தில் நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை அடுத்த லெவலுக்கு நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். நானும் உங்களோட குடும்பத்தை சேர்ந்தவன் தான். என்னை வந்து நீங்கள் படிப்படியாக என்னை முன்னேற்றி கொண்டு போகணுன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன்லைன்ல நீங்க யாருன்னு மட்டும் சொல்றீங்க, சில பேருக்கு தெரியாது.
I am one of the managing director of Dinamalar, Tirunelveli and Nagercoil edition. I am the great grandson of Dinamalar founder T.V. Ramasubbiah.
துப்பாக்கியை வந்து vijay வந்து எஸ்கே கொடுப்பாரு, அது வந்து ட்ரோல் ஆச்சு, அடுத்து தளபதி விஜய்ன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அந்த சீன்லாம் உள்ள வச்சிருக்கீங்களா ஏதாவது? அதனால தான் அவரை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் காட்டுனீங்களா?
இல்ல இல்ல இல்ல, அந்த மாதிரி கிடையாது.
சார் நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை அப்படிலாம் இல்லைங்க.
நீங்க சொல்லுங்க.
இல்லை, அவர் வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து 10 வருஷமாக கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். நிறைய லாசஸ் எங்களுக்கு இருந்திருக்கு. ஃபினான்ஷியல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் நிறைய கஷ்டப்பட்டு வந்ததுனால, அப்படி வந்த ஒருத்தர் வந்து எங்களை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணும்போது அது எங்களுக்கு இன்னும் ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முயற்சி பண்ணோம். மற்றபடி ட்ரோல் பண்ணுறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களோ இங்கே எதுவுமே இல்லை. ஆனஸ்ட்டாக நாங்கள் வந்துட்டு அவரோட அன்புக்காக தான் போனோம்.
விஜய்க்கு ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு? 2026 அவர் தான் வந்து முதலமைச்சர்னு ஒரு இது போல் காட்டியிருப்பீங்க. அது இல்லாமல் இலவசமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. அது யாரால? ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அதுக்காகவா?
இல்லை, அப்படின்லாம் இல்லை.
ஒவ்வொரு சிஎம்மே வந்து ஏதாவது ஒண்ணு புதுசா பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம்ல. அப்படி அவர் வந்து புதுசா பண்ணா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அவர் பண்ணான்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவா தான் பண்ணோம்.
நீங்க நம்புறீங்களா சார் அதை?
நான் வந்து டைரக்டர் சொல்றபடி நடிச்சு கொடுத்துருக்கேன்.
இல்ல அந்த சீன் வரும்போது கண்டிப்பா உங்ககிட்ட காட்டியிருப்பாங்க.
காட்டியிருப்பாங்க. நான் கொஞ்சம் யோசித்தேன் ப்ரோ, நான் இப்படி பத்திரிகையில் இருக்கேனே என்ன இப்படி இப்படி கொஞ்சம் யோசித்தேன். அப்புறம் நான் வந்து டைரக்டருக்கு அடாப்ட் ஆகி சரி பண்ணுவோம், படம் தானே அப்படின்னு சொல்லி நானும் பண்ணிட்டேன்.
ஏன்னா நம்ம சேனல்ல கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட்டாக தான் போட்டுன்னு இருக்கோம், அகேன்ஸ்டா எதுவுமே போட்டதே கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ ஒருவேளை அந்த சப்போர்ட்லாம் பண்றீங்களோ?
அப்படி இல்லை,
இல்ல அதாவது சப்போர்ட் அகைன்ஸ்ட்ங்கிறத தாண்டி அது நாங்க ஸ்டோரியா எழுதும்போது அது 2026ல நடக்க வேண்டிய ஒரு கதையா நாங்க
அதான்
முதலமைச்சர் வேறு போட்டிருக்கீங்க, 2026 முதலமைச்சர்ன்ட்டு.
அதான் 2026ல நடக்கிறத நாங்க ஸ்ட்ராங்கா அவங்க கிட்ட ஒரு நம்பகத்தன்மையோட கொடுக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு வித்தியாசமா பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா தான்.
அப்ப டிஎம்கே வராதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
சார்
அதாவது
அப்படிலாம் இல்லை.
இல்ல படம் வருதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்க சொல்றத பார்க்கும்போது.
படம் வரல.
ஃபர்ஸ்ட் படம் முடிச்சு விட்டு போயிடாரு.
இல்ல ஆக்சுவலா நீங்க அதுதானே காட்டியிருக்கீங்க, வேற என்ன சொல்ல வரீங்க அதுல சொல்லுங்க.
ஆக்சுவலா வந்துட்டு இல்ல இல்ல அதுதான் ரெண்டு
அவர் கனவு காண்றாரு, ஓகே, கனவுல கூட அதுதான் வரணுமா?
அதாவது ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு எல்லாருக்கும் எல்லா டைரக்டர்ஸுக்குமே ஒரு சினிமாவில் ஒரு அச்சீவ்மெண்ட்னா ஒரு படம் பண்ணணும், அஜித் வச்சு படம் பண்ணணும், vijay சார் வச்சு படம் பண்ணணும்னு இருக்கும்ல. அந்த மாதிரி எனக்கும் ஒரு கனவு இருந்தது. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 69வது படத்தோட அவர் அதுக்கப்புறம் நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து என்ன பிளான் பண்ணால் இப்போ 67 68 போயிட்டு இருக்கு, ஒரு 80 90ல பிடிச்சிருவோம் அவரை எப்படியாவது, அவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு நம்ம ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கும்போது படமே நடிக்கலைன்னா அப்போ எப்படி ஃபேன் பாய் சமம் பண்ணுறது, அப்புறம் நம்மளும் அட்லி மாதிரி என்னைக்கு ஆகுது அப்படின்னு ஒரு தாட் இருக்கும்ல. அப்போ சரி நடிகராக நடிக்கல, அப்போ ஒரு அரசியல்வாதியாக அவரை நம்ம படத்தில் வச்சிருவோம், ஃபர்ஸ்ட் படத்தில் வச்சிருவோம். அப்போ எல்லாரும் ஒரு கூட்டம் எதிர்பார்க்குறாங்கல்ல, அந்த கூட்டத்துக்கான ஒரு விஷயமா நான் வச்சேன். அவ்வளோதான்.
ஆனா வந்து அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு டிவிகே ஃபேன்ஸ் தான் கொண்டாடுறாங்க, அது பாத்தீங்களா நீங்க?
ஓகே, பார்த்தேன், கமெண்ட்ஸ் பார்த்தேன்.
பார்த்தோம் பார்த்தோம்.
ஓகே
சார், படம் ஜானர் என்ன சார்?
சரி
எங்க போறாங்க? ஏதோ விட்டுறாரு போயிடுறாருலாம் மாதிரி ரொம்ப ட்ரெய்லர்ல தெரியுது. என்ன நடக்குது? உண்மை கதையா?
சார், த்ரில்லர் ஜானர் தான் சார் இது ஃபுல்லாக.
ஆ.
அதாவது சிங்கிள் ரூம் த்ரில்லர்னு சொல்லிக்கலாம். ஒரு பங்களாக்கு போகிறாங்க, அங்கே என்ன நடக்குது அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
எந்த ஊர்ல நடக்குது?
இது கதைப்படி கொல்லிமலையில் நடக்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம் சார்.
இதுமாதிரி ஆர்ஆர்
ஒரு பெட்ரூம் சீன்லாம், ஒரு பெட்ரூம் சீன்லாம் இருக்கு. அதெல்லாம் எவ்வளோ டேக் இருந்தது, எப்படி இருந்தது?
அது வந்துட்டு பார்க்கறதுக்கு உங்களுக்கு அப்படி தெரியும். நாங்கள் கொஞ்சம் டீசெண்டாக தான் மேக்கிங் பண்ணியிருந்தோம்.
ஆமா.
பெட்ரூம் சீனில் ஹீரோ ஹீரோயினும் இவ்வளோ கேப்பில் தான் இருப்பாங்க. நம்ம விஷுவலில் தான் இப்படி காமிச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப டீசெண்டாக தான் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாங்க. மேக்கிங் அப்படி தான் எடுத்தோம் சார்.
இது மாதிரி ஆர்ஆர் மூவினாவே ஏன் கொல்லிமலை, கொடைக்கானல், ஊட்டி போயிருக்கீங்க? தமிழ்நாட்டுல எந்த பிளேஸும் கிடையாது.
தமிழ்நாட்டில் தானே சார் கொல்லிமலை இருக்கு, சென்னைக்குள்ளையா சார்?
இல்ல இல்ல, தமிழ்நாடுனா சென்னைக்குள்ள.
அது எப்படி சொல்றதுன்னா ரொம்ப கதையோட ஒன்றி போன ஒரு காட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி. இப்போ சிட்டிக்குள்ள பெருசா ஹாரர் அந்த மாதிரி நம்ம ஒரு நம்பகத்தன்மை வேணும்ல சார், அதுக்காக தான் நம்ம இது பண்ணோம்.
சார் ஹீரோ சார், நீங்கள் தினமலர் ஃபேமிலியிலேருந்து ஃபஸ்ட்டு நடிக்க வந்திருக்கீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள். எப்படி இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு ரொம்ப வருஷமாகவே எனக்கு இந்த ஃபீல்டு மேலே ஒரு இது இருக்குது, ஒரு ஃபேஷன் இருக்குது. நான் படித்தது எலக்ட்ரானிக் மீடியா. ஸோ நான் வந்து படிக்கும் காலத்துலேருந்தே நான் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுப்பேன். அப்புறம் நிறைய இதில் சின்ன சின்ன இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்புறம் நம்ம இந்த ஆஃபீஸ் ஒர்க்கு அது இதுன்னு இருக்கிறனால நான் அப்படியே அதுலேயே நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு இவர் அறிமுகமானார். ஸோ அப்போது வந்து இவர் நிறைய வெப் சீரிஸ் பண்ணியிருக்காரு. அது சம்மந்தமாக நான் வந்து பேசும்போது அப்போ என்கிட்ட சொன்னார், என்கிட்ட இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது சார், முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களோட ஆம்பிஷனும் நீங்கள் இது கொண்டு போகலாம் அப்படின்னு சொன்னார். சரி, நான் வந்து கதை சொல்லுங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் சொல்லும்போது அவர் நரேட் பண்ண விதம் எனக்கு நல்ல கான்ஃபிடென்ட் கொடுத்து, உங்களால் பண்ண முடியும் சார், நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி எனக்கு தைரியத்தை இது பண்ணி நடித்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
நம்ம ரைட்டிங் டேபிள் இருக்கும்போது ஒரு நியூஸ் வரும், நம்ம கேரி பண்ணி எப்படி நம்ம கொடுக்குறோமோ அதான் நியூஸாக கன்வே ஆகும்.
கண்டிப்பாக.
சரிங்களா? அப்போ வந்து அந்த சீன்லாம் உங்கள்கிட்ட சொல்லும் போது உங்களுக்கு முன்னாடி சொன்னாரா இந்த சீன்லாம் வரும்ன்ட்டு? ஏன்னா வந்து vijay மேட்ரு வச்சிருக்காரு, அதுக்கப்புறம் இப்போ வந்து ப்ரொமோஷனுக்கு வந்து சிவ எஸ்கே கூப்பிட்டு வந்துட்டாரு. பார்த்தீங்கன்னா ஒரு vijay டீம் மாதிரி தான் தெரியுது எனக்கு.
அவர்
இல்லை, கேரி பண்ணி
அப்படிலாம் இல்ல.
ஏற்கனவே பக்காவாக ஸ்கிரிப்ட் வச்சிருந்தாரு.
எழுதுவோம் தெரியுங்களா?
அதை நான் ஃபுல்லாக தரவாக படித்து அதுக்கப்புறம் சில டவுட்ஸ்லாம் அவர்கிட்ட கேட்டு அதை எனக்கு நரேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நானே ஓகே பண்ணேன். விஜய்க்கும் நான் சொன்னேன், சார் இதெல்லாம் வருமானம் இதெல்லாம் ஆகிடக்கூடாது, நம்மளும் பத்திரிகையில் இருக்கோம் அப்படின்னு. அதெல்லாம் இல்லைப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் அப்புறம் சரி இது பண்ணேன்.
சார் இதுல
அண்ணா டைரக்டர் அண்ணா,
அவரும் எனக்கு தவறாக ஒன்றும் நம்ம சொல்லலையே.
எங்கேயுமே தவறா எங்கேயுமே காட்டல சார். இல்ல அவர் யோசிக்கிற அளவுக்கு நான் அதான் சார்.
இல்லை, நீங்க மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி தான், நீங்க தவறா ஒன்றும் சொல்ல, மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி இருக்கு, அதான் கேட்குறேன் நான்.
இல்லை, நீங்கள் விஜய்க்கு சப்போர்ட்டுன்ற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் ஆகிட்டோம்ல.
அதான்
நீங்கள் வந்து ஒரு தினமலர் ஏற்கனவே நீங்கள் டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக இருக்கீங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. இப்போ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணும்போது அந்த இமேஜ் கிரியேட் ஆகிடலாம், அதுக்கு தான்.
நம்ம வந்து படத்துக்கு தேவையான விஷயங்கள் தான் நம்ம காட்டியிருக்கோம். இதில் நம்ம யாருக்கும் யாரும் சப்போர்ட்டு கிடையாது.
சார் இவர் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் சார் இவர் தினமலர் இதுக்கு சம்மந்தம்
தினமலர் குழுமத்திலிருந்து இல்ல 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 தினமலர் குழுமத்திலிருந்து வந்து ஒரு ஹீரோன்னு
நான் வந்து
கிடையாது சார்.
இருக்கும்போது
தினமலர்னே நடிக்க வரல, நானும் ஒரு புதுமுக நடிகர், அவ்வளோதான். வேற இதில் என்னோட பிராண்ட் நேமே இல்லை இருக்கக்கூடாது.
இந்த கதைக்கும் அவரோட பிராண்டுக்கும் சம்மந்தம் கிடையாது.
நான் வந்து இவர் சொல்கிறபடி அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் என்ன தெரிஞ்ச லெவல் நான் நடிச்சிட்டேன்.
அப்பா கிட்ட சொன்னீங்களா அந்த சீன்ஸ்லாம் வருதுன்னு? அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா அம்மாவும் பயந்தாங்க, ஏன்னா நம்ம இப்படி இருக்கோமே, ஏதாவது முடியுமா உன்னால அப்படின்னு. நான் சொல்லிட்டேன், டேரக்டர் சொல்கிறபடி நான் பண்ணுறேன், அவ்வளோதான். என்னோட நடிப்பு திறமை வெளி வரும், இதனால நீங்களே பார்த்து பிள்ளை இப்படி பண்ணியிருக்கானேன்னு சந்தோஷப்படுவீங்கன்னு சொன்னேன். அவங்களும் சரி கேரி ஆன்னாங்க.
அண்ணா டைரக்டர் அண்ணா,
நல்லா நடிச்சிருக்கேன்.
சொல்லுங்க.
அப்புக்குட்டி வந்து துப்பாக்கி வச்சு சுடுறாரு.
ஆமா.
யாரை சுடுறாரு? பேய சுடுறாரா இல்ல வேற யாரை சுடுறாரு?
அது நீங்கள்
சுட்டான்னு பாப்பாரு.
ட்ரெய்லர் பார்க்கல நீ? ட்ரெய்லர் பார்க்கல.
யார சுடுறாங்கங்கிறத விஷுவல்ல நம்ம ஆல்ரெடி வச்சிருக்கோம். ஹீரோவ தான் சுடுவாரு அவரு.
என்னதான் சுடுவாரு
ஆனா சாக மாட்டார்.
அது எனக்கு தெரியாது. அது நீங்க படம் பார்த்து கண்டுபிடிக்கணும்.
அது தெரியாது, நீங்க படத்துல பாருங்க.
சார், படத்துல அந்த vijay சீன் வந்து வருதா, சென்சார்ல கட் ஆகுதா, எப்படி அது ஃபுல்லா வருதா, எப்படி
இல்ல சார். நாங்க எதுவுமே தவறா வைக்காததுனால எங்கேயுமே எங்களுக்கு கட் இல்ல சார்.
சென்சார்ல கொடுத்தாங்க?
All clear.
சரி, இந்த இதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுற ஆள் வந்து தவெக தலைவர் தான். அவர்ல ட்ரெய்லரை காமிச்சு அவர்கிட்ட இதை காமிக்க மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
ஓகே.
நேரில்
சார், இத நாங்க ப்ரமோஷனுக்காக பண்ணாததுனால, அந்த முறையில நாங்க எதுக்குமே முயற்சி பண்ணல.
சுரேஷ்ட சொன்னா கூட்டு போயிடுவான். சுரேஷ் தான் தவெக தலைவர்.
இல்ல, அப்படி முயற்சி பண்ணல. இது நாங்க மனசு திருப்தியோட எனக்கு பிடிச்சதுனால தான் நான் வச்சேன்.
ஆமா,
அதாவது இதுல இந்த 2026ல வேற எந்த மேட்டர்னாலும் வச்சிருக்கலாம். பட் நான் பேசிக்காவே சின்ன வயசுல இருந்தே ஒரு மோட்டிவேஷனா அவர எடுத்துக்கிட்டு நம்ம பண்றது உண்டு. ஸோ அதனால நம்ம ஃபர்ஸ்ட் படத்துலயும் ஆமா சார்.
நீ vijay ரசிகர், ஆனா வந்து கூட வந்து அவர் சேர்த்துக்கிறீங்க, அவர் மாட்டிக்கிறீங்க.
ஆமா.
ஆனா இப்ப ஆளுங்கட்சி வந்து டிஎம்கே தான். இப்ப அவங்கள எதிர்த்து திரையரங்கத்துல வந்து இந்த படத்தை வெளியிடுவாங்கங்கிற எந்த அளவுக்கு நீங்க அதை வந்து ட்ரை பண்றீங்க?
சரிங்க சார். சார் சார் ஒண்ணும் இல்ல சார்.
எத்தனை தியேட்டர்ல இந்த படத்தை ரிலீஸ்
சார் ஒண்ணும் இல்ல.
நியூஸே
ஒரு
பண்ண போறீங்க?
போடுவாங்க.
ஒரு சின்ன விஷயம் சார். அத நீங்க இவ்வளோ பெருசா சொல்றீங்க. அப்படிலாம் இல்ல. அந்த மாதிரி எதிர்க்கணும் அப்படின்லாம் இது பண்ணல சார். அதே மாரி சுயநலமாவும் எதுவும் பண்ணல.
அப்படிலாம் ஒரு
இத விரும்புறவங்களும் இருப்பாங்களே. எல்லா படமும் எல்லாருக்கும் பிடிக்காது. இந்த படம் புடிச்சவங்களுக்கு இது கண்டிப்பா பிடிக்கும். த்ரில்லர் ஜானர், vijay ரசிகர் இவங்கலாம் கண்டிப்பா பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான்.
மேடம், நீங்க வந்து நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கீங்க, மேடை பேசுன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு வந்து இதே மாதிரி கேரக்டர் மட்டும் தான் கொடுத்துன்னு இருக்காங்க. இந்த என்ன மாதிரி ஒரு விஷயம்னா பண்ணணும்னா நான் ஒரு போல்டான ஒரு ஆர்டிஸ்ட்டு.
ம்.
ஏன் சில நேரத்தில் வந்து எனக்கு இந்த கேரக்டர் கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் சில விஷயம் சொல்லியிருக்கீங்க.
Yeah.
இந்த படத்தில் வந்து உங்களுக்கு அதே கேரக்டர் கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்கு?
ஆஹா, இந்த படத்துல அதே கேரக்டர் குடுக்கல. இதுக்கு முன்னாடி நான்
அதே இல்லை, இது மாதிரி காஸ்டியூம்ல நீங்கள் காஸ்டியூம் பற்றி நிறைய சொல்லியிருக்கீங்க.
எஸ். கதைக்கு இந்த படத்துல தேவைப்பட்டது வந்து ஒரு ஹோம்லியான ஒரு பொண்ணு தான். ஆனா ஹோம்லினாலும் நம்ம சினிமாவுல எனக்கு அமையிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டார்க் ஷேட்ல இருக்கிற மாதிரி தான் மூவிஸ் அமையுது. இந்த படத்துல ஹோம்லியா இப்ப இருக்க ஒரு காலேஜ் போற ஒரு பொண்ணு எப்படி இருக்கும்ன்றது தான் சார் வந்து என்ன கூப்பிட்டாரு. அதே மாதிரி கேரக்டருக்கு என்ன தேவையோ அதுதான் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா ஒரு படத்தில் ஒரு ஹீரோயினாவே பிரச்சனை, 2 ஹீரோயின் 2 ஹீரோ.
ஆல் are equal. ஈக்குவலா தான் இருக்கு.
எல்லாருமே அங்க ஈக்குவல். இல்ல ஹீரோ ஹீரோ கிடையாது, எல்லாருக்குமே நல்லா அவங்க அவங்க இதை நல்லா நடிச்சிருக்காங்க.
எல்லாருக்குமே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்கு.
சார், இது கன்டென்ட் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம்.
எல்லாருமே நல்லா.
ஹீரோயிசம் பேஸ் பண்ணி எடுக்கல நாங்க.
இந்த வீக் வந்து 18 வந்து நிறைய படம் ரிலீஸ் ஆகுது, சரிங்களா?
ஆமா சார்.
அவர் ஒரு பெரிய இடத்து பையன் வச்சுங்களேன்.
ஓகே.
ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு தேட்டரு வந்து எப்படி கிடைக்கும்? ஏன்னா வந்து இந்த விஷயம் இப்போயே ட்ரோல் ஆயிடுச்சு. அந்த vijay ரசிகர்கள்லாம் எடுத்துட்டாங்க.
ஓகே.
அதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலே வந்து ஒரு பிராண்டு வந்து ஆட்டி படைக்குது. எப்படி ரிலீஸ் பண்ணுவீங்க?
சார், இது வந்துட்டு நாங்க கன்டென்ட்டா மட்டும் தான் பார்க்குறோம். அதனால நல்லபடியா ரிலீஸ் ஆகும்னு தான் நம்புறோம். ப்ராப்ளம் வரணும்னு நினைச்சு நம்ம பண்ணல இல்லையா? அதனால நல்லதே நடக்கும்னு நினைப்போம். அவ்வளோதான்.
சார், உங்களுக்கு எது சேலஞ்சாக இருந்தது சார் நடிக்கும் போது இந்த படத்தில்?
இருக்காரு.
ஒரு ஆக்டராக என்ன சேலஞ்சு ஃபேஸ் பண்ணீங்க, அதை பற்றி?
என்னோட ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்னால நான் நிறைய சேலஞ்சஸ் நான் வந்து இது பண்ணேன்.
ம்.
அதை நைட்டு அதுவும் அவன் எனக்கு வந்து 3 ஹவர்ஸ் தான் எனக்கு தூக்கமே. அப்படியே கண்ணெல்லாம் எரியும். அவன் என்னால் இது பண்ண முடியாது, சாப்பிட டைம் இருக்காது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடிச்சு கொடுத்துடணும், டைரக்டருக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் என்னோட ஆஃபீஸ் வேலையை நான் 15 டேஸ் மறந்துட்டேன். ஃபுல்லாக இந்த படத்தில் மட்டும்தான் நான் கான்சன்ட்ரேட் பண்ணி 15 டேஸில் முடிச்சு கொடுத்தேன்.
ஆல் ஓவர் எல்லாருக்குமே யாருக்குமே தூக்கம் கிடையாது. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே. ஏன்னா இவர் நடிச்சிருந்தாருன்னா கூட இந்த 5 பேருமே எப்பவுமே இருப்பாங்க கதையில.
எல்லாருமே இவங்களுமே தூக்கம் கிடையாது.
ஸோ 15 நாள்ல நாங்க ஷூட் பண்ணோம். 15 நாளைக்கு மேலே எங்களால் போக முடியாது.
ஆமாம்.
ஸோ நாங்கள் ஃப்ரேம் பண்ண பட்ஜெட் எப்படி இருந்தது, எங்களோட பிளானிங் எப்படி இருந்தது, அதனால் இந்த 15 நாளில் முடிக்கணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணியே ஆகணும். ஸோ எல்லோரும் டே நைட் வேலை பார்த்தோம், டபுள் கால் ஷீட்டில் வேலை பார்த்தோம், நல்லபடியாக முடித்தோம். ஸோ
படம் வந்து டைம் டிராவல் மாதிரி நடக்குதா? ஏன்னா வந்து 24, 25, 26 காட்டுற மாதிரி இருக்கு.
ஓகே
இல்லை, ஏன்னா டைம் டிராவல் படம் நிறைய வந்துடுச்சு. தமிழ் படத்தில் வந்து டைம் டிராவல் வந்து மேக்ஸிமம் பெருசாக எடுபடாது. இது எப்படி இருக்கும்?
சார், இது என்ன மாதிரி ஜானர் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். த்ரில்லர் தான் இது. டைம் ட்ராவல் பெருசாக நாங்கள் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணல. ஆனால் அதை தூக்கி நாங்கள் உள்ளே வச்சிருக்கோம்னா அதுக்கான பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் படம் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அது ஓகே ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். திடீர்னு 2026 போயிட்டு வருது அப்படின்னா அதுக்கு ஒரு லாஜிக் கண்டிப்பாக தேவைப்படும் இல்லையா? அதை நாங்கள் கரெக்டாக தான் வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், கரெக்டாக இருக்கும்.
ஹீரோ சார், சிவகார்த்திகேயன் என்ன சொன்னாரு படத்தை பார்த்து? என்னென்ன கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
சொல்லிட்டாங்க
சிவகார்த்திகேயன் வந்து இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு, சரி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க, இயர் மாறி மாறி வருது, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன், இதெல்லாம் மற்றபடி ஸ்டோரி லைன் நல்லா இருக்குது, எல்லா டீமுக்கும் நீங்கள் நல்லா வாங்கன்னு சொல்லி அவ்வளோதான் சக்ஸஸ் பண்ணி கொடுத்தாரு.
சார். அதெல்லாம் விடுங்க. vijay சாரை பற்றி என்ன சொன்னார்? அது கண்டிப்பாக பார்த்து மென்ஷன் பண்ணியிருப்பாரு. அது பண்ணாமல் இருக்க மாட்டார்ல.
அது
சஸ்பென்ஸா?
இல்லை, அதை பற்றி சார் எங்ககிட்ட எதுவுமே பேசலை.
இன்னும் சொல்லலை. ஜூலை 18 வந்து நம்ம yaadhum ariyaan படம் தேட்டரில் வருது. எல்லாரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள்லாம் பட்டிங் டீம், மீடியாவான நீங்கள் தான் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். நானும் உங்களை மாதிரி மீடியா பர்சன், அதனால் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க கண்டிப்பாக. Thank you.
Thank you.